கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் இந்த கால வேளையில உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுப்பதை மிகுந்த மகிழ்ச்சியாக எண்ணுகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேரே நாம் போகலாம். ரூத் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். ரூத் 2ஆம் அதிகாரம், அதுல ஸ்தோத்திரம் 12வது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே ரூத்தை குறித்து, நகோமியை குறித்து இங்கே நாம் வாசிக்கிறோம். இங்கே ரூத்தை குறித்து சொல்லும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுது? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் வந்த உனக்கு நிறைவான பலன் கிடைப்பதாக. அப்போ இந்த ரூத் எப்படிப்பட்ட நிலைமையிலே அவள் இருந்தாள்? நகோமி என்கிற ஒரு பெண், அவளுக்கு 2 ஆண் பிள்ளைகள், கணவன். அவர்கள் பெத்லகேமிலே வாழ்ந்து வந்தார்கள். பெத்லகேமிலே வாழ்ந்தவர்கள் சூழ்நிலைகள் நிமித்தம் பெத்லகேமிலே பஞ்சம் உண்டானது. பெத்லகேமிலே பஞ்சம் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. காரணம், பைபிள் சொல்லுகிறது, பெத்லகேம் அப்பத்தின் வீடு, உணவுக்கு குறை இல்லாமல் இருக்கும். ஆனால் அங்கே பஞ்சம் வந்தது. உடனே இவர்கள் செழிப்பான இடத்தை தேடி போக வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு செழிப்பாயிருந்த இந்த பெத்லகேமிலிருந்து அவர்கள் மோவாப்புக்கு போனார்கள். மோவாப் தேசம் சபிக்கப்பட்டது. இந்த மோவாப் தேசத்திலே அன்றைக்கு இருந்த காலகட்டம் பசுமையாக இருந்தது. உடனே இவர்கள் இங்கே அப்பத்தின் வீட்டிலே பஞ்சம் வந்ததுனாலே அங்கே செழிப்பா இருக்கும் என்று அங்கே போனார்கள்.
அங்கே தேசம் செழிப்பா இருந்தது, ஆனால் அது தேவனால் சபிக்கப்பட்ட ஒரு தேசம். பிரியமானவர்களே, சில நேரங்களிலே நாம் ஜெபிக்கிறோம், ஆராதிக்கிறோம், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோம். ஆனால் சில நேரங்களிலே நமக்கு சில பொருளாதார நெருக்கடி வந்தவுடனே நாம் வேறு வழியை தேடுகிறோம். வேற ஏதாவது ஒரு வழி இருக்குமா? குறுக்கு வழியிலே முன்னேற முடியுமா? வேறு ஏதாவது ஒரு வழியில நாம் எப்படியாவது நம்ம ஒரு பெரிய சுதந்திரத்தை அடைந்து விட முடியாதா? ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாதா? நம்ம எப்படியாகிலும் முன்னேற முடியாதா? இதுதான் பிசாசு விரிக்கிற வலை என்பதை நாம் சற்று புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்கள்ல நாம ஜெபித்து ஜெபித்து பார்ப்போம், ஆண்டவர் பதில் தருவார். திடீரென்று சில காரியத்துக்கு பதில் தரமாட்டார். உடனே நாம் நினைக்கிற காரியம், உடனே நாம் யோசிக்கிற காரியம் என்னவென்றால், வேறு ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா? ஜெபத்தை விட ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா? உபவாசத்தை விட வேறு ஏதாவது வழி இருக்கிறதா? சபையை விட, இயேசுவை விட ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா என்று நாம் வேறு வழியை தேடுகிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் வேறு வழியை தேட வேண்டிய அவசியம் இல்லை. சில நேரங்களில் கர்த்தர் நம்முடைய ஜெபத்துக்கு பதிலை தாமதப்படுத்துவார். சில நேரங்களில் பதில் கிடைக்காமல் இருக்கும். அதனால நாம் குறுக்கு வழியில போவோமே ஆனால் இந்த நகோமியை போலதான் நாம் இழப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். நாம் நகோமியை போலதான் பல திட்டங்களை, தேவ திட்டத்தை நாம் இழக்க வேண்டியது இருக்கும். பிரியமானவர்களே, தேவன் தந்த ஆசீர்வாதங்களை இழக்க வேண்டியது இருக்கும். குறுக்கு வழி என்றைக்கும் நமக்கு ஆபத்து என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நகோமி பார்த்தால் இன்றைக்கு அப்பத்தின் வீட்டிலே பயங்கரமான பஞ்சம் இருக்கிறது, இனி வேறு வழி இல்லை, பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும், கணவனை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து அவள் நேராக மோவாப் தேசத்துக்கு போனாள். பிரியமானவர்களே, அப்பத்தின் வீட்டுல ஒரு நாள் பஞ்சம் இருக்கும், ஆனா தொடர்ந்து பஞ்சம் இருக்காது. அப்பத்தின் வீட்டுல ஒரு நாள் பஞ்சம் இருக்கும், ஆனா டெய்லிலாம் பஞ்சம் வராது. தேவன் அப்படிலாம் அனுமதிக்க மாட்டார். இது பெத்லகேம், இது அப்பத்தின் வீடு, இதுல குறைவில்லை. பிரியமானவர்களே, இவள் ஒரு நாள் பஞ்சத்துக்காக அல்லது ஒரு மாதம் பஞ்சத்துக்காக அவள் பயந்து ஓடி அங்கே அவள் மோவாப்புக்கு போனாள். பிரியமானவர்களே, போய் நடந்தது என்ன? அவன் கணவன் இறந்தான். ரெண்டாவது 2 பிள்ளைகள் இறந்தார்கள். 2 பிள்ளைகளுக்கும் சும்மா இருந்துட்டாலும் பரவாயில்ல, அந்த 2 பிள்ளைகளுக்கும் திருமணம் பண்ணி கொடுத்து குழந்தை இல்லை, ஆனா இறந்து போனான். ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, அந்த 2 மருமகளை ரூத்து வைத்திருந்தார். 2 மருமகள் ரூத், ஓர்பால், நகோமி, 3 பேர் இருக்கிறார்கள். இப்பொழுது என்ன நடக்கிறது என்றால், இந்த நகோமி ஒரு முடிவெடுக்கிறாள். இனி இந்த ஊர்ல இருந்தமென்றால் இனியும் இழப்பதற்கு என்னிடத்துல ஒன்றும் இல்லை, அதனால நான் என் சொந்த தேசமாகிய பெத்லகேமுக்கு போகிறேன் என்று அவள் ஒரு தீர்மானம் பண்ணினாள். தீர்மானம் பண்ணி அந்த மோவாபிலிருந்து போகலாம் என்று தீர்மானம் பண்ணி ரெண்டு மருமகளையும் அழைத்து அவர்கள் அருகிலே வைத்து அவளுக்கு அவள் சொல்லுகிறாள், இனி எனக்கு ஒரு திருமணமாகி நான் ஒரு பிள்ளை, ஆண் பிள்ளை பெற்று அதை உங்களுக்கு வளர்த்து திருமணம் பண்ணி கொடுப்பதற்கு காலமும் செல்லாது, நேரமும் இல்லை, எனக்கு கணவனும் இல்லை. அதனால நீங்கள் உங்கள் தாய் தகப்பனோடு போய் சேர்ந்து கொள்ளுங்கள், ஒரு நல்ல கணவனை பார்த்து திருமணம் செய்து நீங்கள் சந்தோஷமா இருங்கள் என்று ரெண்டு பேருக்கும் அவள் அறிவுரை கூறுகிறாள். இந்த அறிவுரையை கேட்ட ஓர்பாள் ஒரு முடிவெடுக்கிறாள். நம்முடைய மாமி சொல்லுவது 100க்கு 100 உண்மை. இந்த உண்மை காரியங்களை ஏற்றுக்கொண்டு நாம் எப்படியாகிலும் நம்முடைய தாய் தகப்பனோடு சேர்ந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளலாம் என்று இந்த ஓர்பாள் முடிவெடுக்கிறாள். அவள் தான் பைபிள் சொல்லுகிறது, அவள் முத்தமிட்டு போனாள். சோத்திரம். சில நேரங்கள்ல சில கஷ்டங்கள் வரும்போது நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய நண்பர்கள், உறவுகள் எல்லாம் அவர்கள் முத்தமிட்டு ஓடி போவார்கள். யூதாசை போல காட்டி கொடுப்பதற்காக இருக்கலாம், அல்லது நம்மை விட்டு ஒரேடியாக பிரிந்து போகிறதுக்காக இருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரலாம். ஓர்பாள் முத்தமிட்டு ஓடி போனால், முத்தமிட்டு காணாமல் போனால். ஆனால் அது மாதிரிதான் ரூத்தும் இருப்பாள் என்று நகோமி நினைத்தாள். ஆனால் தவறு, அது அவள் புரிந்து கொண்டது தவறு. இந்த ரூத் சொன்னா, இல்லை இல்லை இல்லை, உம்மை விட்டு நான் போவதை குறித்து இனி பேசக்கூடாது என்று அவள் கட்டளையிட்டாள். தன் மாமிக்காக, மாமியிடத்திலே கட்டளையிட்டாள். பிரியமானவர்களே, இனிமேல் இதை பத்தி என்னிடத்துல பேசாதீர்கள். நீ எங்கே போகிற அங்கே வருவேன், நீர் சாகிற இடத்துல நான் சாவேன், நீ ஆராதிக்கிற தேவனை உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன், உன்னுடைய ஜனம் என்னுடைய ஜனம் என்று அவள் ஒரு சரியான வார்த்தையை அந்த ரூத் நகோமிக்கு சொன்னாள். பிரியமானவர்களே, அவள் தைரியமாக இருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவள் மாமியை பின்பற்றி வந்தாள். மாமி என்ன சொல்றாங்களோ அதன்படி அவள் செய்தாள். மாமியார் எங்க கூப்பிட்டால் அங்க போகிற ஒரு நல்ல மருமகள். இன்னைக்கு இருக்கிற மருமகள் யார் அப்படி உங்களுக்கு யோசனை பண்ணி பாருங்க. மாமியார் சொல்றதெல்லாம் ஒரு மருமக செய்யறா. உன் தேவன் என் தேவன் ஒரு மாமியார் மருமக சொல்றத மருமக இங்க இன்னைக்கு இருக்கிறாளா? ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் இருக்கிறீர்களா? மாமியார் சொல்வது எல்லாவற்றையும் ஆம் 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 என்று கேட்பதற்கு இருக்கிறீர்களா? இல்லை. இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் அப்படி கிடையாது. ஆனால் அன்றைக்கு ரூத் என்ன செய்தாள்? மாமியார் என்ன சொன்னாலும் அதற்கு அவள் ஆமோதித்தாள், சரி என்று சொன்னாள். சோத்திரம். ஒருவேளை அவளை விட்டு பிரிந்து போக வேண்டிய வார்த்தைகள் வந்தால் இனி இந்த வார்த்தை வரக்கூடாது என்று தேவனுடைய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று அவள் தைரியமாக இருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ரூத்து அவள் மாமியை பிடித்து கொண்டு அவளை கூடவே வருவதற்கு காரணம் அவள் தெய்வத்தை கண்டு கொண்டாள். தேவனாகிய கர்த்தரை இந்த நகோமி மூலமாக அவள் கண்டு கொண்டாள். அவளுக்கு அவள் ஆராதிக்கிற இயேசு, அவரை அந்த நகோமி ஆராதிக்கிற தெய்வம் அவளுக்கு மிக பரிச்சயமான மிக பிடித்த ஒரு நபராக இருந்ததுனால அவள் எதை விடுகிறனோ இல்லையோ தேவனை விடமாட்டேன், நீ ஆராதிக்கிற கர்த்தரை விடமாட்டேன். அவள் ஆணித்தனமாய் சொல்லுகிறார், உன் தேவன் என் தேவன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஓர்பால் தேவனை கண்டுகொள்ளவில்லை, ஓர்பால் உண்மை தெய்வத்தை அறியாமல் ஓடி போனாள். ஆமென் சோத்திரம். ஓர்பால் யூதாசை போல காட்டி கொடுக்கிறது போல முத்தமிட்டு ஓடி போனாள். ஆனால் அவன் ரூத்தோ அவன் உண்மையான தெய்வத்தை அவன் அறிந்து கொண்டாள், அவன் உண்மையான ஆண்டவரை அறிந்து கொண்டாள், தேவ பிரசன்னத்தை அவள் அனுபவித்தாள். பிரியமானவர்களே, இந்த காலை செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உண்மை தெய்வமாகிய இயேசுவை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது எவ்வளவு பெரிய பலவீனங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் அதில் உறுதியாயிருப்போம் தேவ சமூகத்திலே. அவரை தவிர வேறு தேவன் எனக்கு இல்லை, அவரை தவிர வேறு கர்த்தர் இல்லை, அவர் ஒருவரே கர்த்தர், கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜா என்பதை உங்கள் நாவு அறிக்கையிடும். ஒரு நாளும் அதை விடமாட்டோம். பிரியமானவர்களே, அவள் தெய்வத்தை அவள் கண்டு கொண்டாள். நகோமியிடத்தில் அவள் கற்றுக்கொண்ட ஒரு பெரிய பாடம் என்னவென்றால், உண்மை தெய்வத்தை அவள் கண்டுபிடித்தாள். உண்மை தெய்வத்தை அந்த நகோமி காட்டினாள். உண்மை தெய்வத்தை இந்த ரூத்துக்கு அந்த நகோமி வெளிப்படுத்தினாள். அவள் எவ்வளவு பெரிய காரியம் செய்திருக்கிறாள் என்று பாருங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, வெறும் கையோடு அவள் இந்த நகோமி அந்த மோவாப்புக்கு வந்தாள். மறுபடியும் வெறும் கையோடு திரும்பி போகிறாள். ஆமென் ஸ்தோத்திரம். கடைசியில் அவள் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? அந்த மோவாப்புக்கு போயிட்டு அந்த நகோமி சொல்றா, கர்த்தர் எனக்கு கசப்பை கட்டளையிட்டார், எனக்கு கர்த்தர் கசப்பை கட்டளையிட்டார். ஆண்டவரா கசப்பை கட்டளையிட்டார். நாம தப்பு பண்ணிட்டு நாம ஆண்டவருக்கு விரோதமான காரியம் செய்துட்டு ஆண்டவர் மேல பழிய போடக்கூடாது. அவர் கசப்பை கட்டளையிடவில்லை, அவர் யாருக்கும் கசப்பை கட்டளையிட மாட்டார். பிரியமானவர்களே, தேவன் உன்னை போக சொல்லல. நீ போகாம இருந்திருந்தன்னா ரெண்டு பிள்ளைகளும் செத்திருக்க மாட்டாங்க, உன் கணவனும் செத்திருக்க மாட்டாரு. அதை புரியாம அவள் சொன்னாள், என்னை யாரும் சோத்திரம் நகோமி என்று அழைக்காதிருங்கள், என்னை மாறாள் என்று அழையுங்கள். சோத்திரம், நான் கசப்பை கர்த்தர் கட்டளையிட்டார் என்று இந்த நகோமி சொன்னாள். இந்த காலவேளையில பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை உனக்கு நிறைவான பலனை ஆண்டவர் இந்த மாதத்திலே தருவார். நிறைவான பலன் இந்த வாரத்திலே கர்த்தர் உங்களுக்கு தருவார். இதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சில பலனை உங்களுக்கு நான் சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அருமையான தேவனுடைய ஜனமே, கர்த்தர் இந்த கால வேளையில உங்களுக்கு ஏற்ற வார்த்தைகளை தந்து, ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் சோர்ந்து போய் பலவீனத்தோடு என்ன செய்யலாம் என்று யோசனை செய்து இந்த ஜெப நேரத்தில் இருந்தால் உங்களுக்கு இன்றைக்கு கர்த்தர் ஒரு வார்த்தையை தருகிறார். ஸ்தோத்திரம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் முதல் வசனம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். இது ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம். தேவன் ஆபிரகாமுக்கு சொல்லுகிறார், ஆபிரகாமே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனும். அவர்தான் கேடகம். கேடகம் எதற்கு, பலன் என்ன? இதை நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கேடகத்தை வைத்து எதிரி நம்மை தாக்கும் போது அதை தடுக்கலாம். தடுப்பதற்காக ஆண்டவர் கேடகத்தை தருகிறார். நான் கேடகமாயிருக்கிறேன், ஆபத்து காலத்தில் நான் உனக்கு கேடகமாயிருக்கிறேன். தடுப்பதற்கு கேடகம். இரண்டாவது சொல்லியிருக்காரு, நான் கேடகமாக மாத்திரமல்ல, உனக்கு மகா பெரிய பலனாயிருப்பேன். அப்ப கேடகம் தடுப்பதற்கு, பலன் தன்னை தாக்க வருகிறவர்களை தாக்குவதற்கு. அப்போ தேவன் சொல்லுகிறார், உனக்கு நான் ரெண்டுமே தாரேன், உன்னையும் பாதுகாப்பேன், நீ மற்றவரை அழிப்பதற்கும் உன்னோடு கூட நான் இருந்து உதவி செய்வேன், உன் சத்துருக்களை அழிப்பேன் என்று கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொல்லுகிறார். ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவரை பின்பற்றி வருவதில் எவ்வளவு ஆச்சரியமான காரியம் இருக்குன்னு பாருங்க. நீங்களும் நானும் கர்த்தரை பின்பற்றுறதுனால நம்ம சந்தோஷப்படணும். ஆண்டவராகிய இயேசுவை நாம் தெய்வமாக கொண்டதுனால கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்த வேண்டும். இப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் கடவுளாக, இப்படிப்பட்ட தெய்வத்தை தகப்பனாக நாம் ஆராதிக்கிறோமே, எவ்வளவு மகிழ்ச்சி நமக்கு இருக்க வேண்டும். நாம் பேசாத ஒரு நம் கடவுளை நாம் ஆராதிக்கவில்லை, ஒரு கல்லை நாம் ஆராதிக்கவில்லை, ஒரு இரும்பை நாம் ஆராதிக்கவில்லை, எந்த எந்த பக்கத்திலேயும் கடவுளை தானாக தூக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு கடவுளை நாம் ஆராதிக்கவில்லை. அவர் நம்மை சுமக்கிற கடவுளை நாம் ஆராதிக்கிறோம். ஆமென், ஸ்தோத்திரம். நாம் அபிஷேகம் பண்ண வேண்டிய கடவுளை ஆராதிக்கவில்லை. அவர் நம்மை அபிஷேகம் பண்ணுகிற ஒன்றான மெய்தேவனாகிய இயேசுவை நாம் ஆராதிக்கிறோம் என்பதை மறந்து போக வேண்டாம். ஆண்டவர் எவ்வளவு பெரியவர் என்பதை பாருங்கள். ஆபிரகாமுக்கு சொல்ல, ஆபிரகாமே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருப்பேன். கர்த்தர் உனக்கு பலன் தருகிறார். தேவன் உங்களுக்கு பலன் தருகிறார். சோத்திரம். இந்த உலகத்திலே நமக்கு யார் இருந்தாலும் இல்லாட்டாலும் கர்த்தர் நமக்கு பலனா இருந்தா போதும். அவர் நமக்கு அடைக்கலமா இருந்தா போதும். நாம் எதையும் ஜெயிக்க முடியும், எதையும் சாதிக்க முடியும். இந்த காலை வேளையிலே செய்தியை கேட்கிற தேவ பிள்ளையே, கணவன் இல்லையே, மனைவி இல்லையே, பிள்ளைகள் இல்லையே, என்ன செய்யறது? நம்முடைய வாழ்க்கைக்கு யார் துணை? யார் எல்லாரும் இருந்தும் நமக்கு எதுவும் இல்லாதது போல இருக்கிறோமே, என்ன செய்யலாம் என்று உங்கள் வாழ்க்கையில பல சோதனையோடு பலவீனத்தோடு என்ன செய்வதென்று இருதயம் குழம்பி போயிருந்தால் உங்களுக்கு சொல்லுகிறேன், யார் இல்லை என்று வருத்தப்படாதீர்கள். உங்களுக்காக கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிற ஒரு கர்த்தர் இந்த காலவேளையில இருக்கிறேன் என்று உங்களுக்கு வாக்கு தருகிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்ற வார்த்தை, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற? 12 கோத்திரங்கள் இருந்தது, 12 கோத்திர பிதாக்கள் இருந்தார்கள். எல்லா 11 கோத்திரத்துக்கும் அவர்களுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை யோசுவா கொடுத்தான். ஆமென். 12 கோத்திரங்களுக்கும் 11 கோத்திரத்துக்கு உங்களுக்கு இந்த ஆசீர்வாதம், உங்களுக்கு மலைநாடு, உங்களுக்கு அந்த தேசம், உங்களுக்கு இந்த தேசம்னு எல்லாவற்றிற்கும் தேசத்தையும் சொத்துக்களையும் பிரித்து கொடுத்தான். எல்லாவற்றிற்கும் ஆசீர்வாதங்களை பிரித்து கொடுத்தான். ஆனால் இந்த லேவிக்கு ஒன்றுமே சொல்லவில்லை. லேவி கோத்திரத்தார் கேட்டார்கள், ஆண்டவரே, எல்லாவற்றுக்கும் யோசுவா ஆசீர்வாதங்களை பிரித்து கொடுத்தான், ஆனால் எங்களுக்கு ஒன்றும் இல்லையே, நாங்கள் எங்களுக்கு என்ன ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறீர்? ஒருவேளை இந்த காலவேளையில எல்லாம் என் கூட பிறந்தவங்க சொத்து வச்சிருக்கிறாங்க, அவங்க வச்சிருக்காங்க, இவங்க வச்சிருக்காங்க, அந்த எழுத்த வீட்டுல சொத்து இருக்கு, இது இருக்கு, எனக்கு ஒண்ணும் இல்லையே ஆண்டவரே, என்னை ஏன் இப்படி ஓட்டாண்டியா வச்சிருக்கிறீர், என்னை ஏன் இப்படி ஒண்ணு இல்லாம வச்சிருக்கிறேன்? நீங்கள் இந்த கால வேளையில சொத்துக்காக, சுகங்களுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக கவலையோடு ஒன்றும் இல்லை என்று நினைத்து நீங்கள் ஏங்கிக் கொண்டிருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கர்த்தர் தருகிறார். 12 கோத்திரங்களுக்கும் சொத்துக்களை ஆண்டவர் சுதந்திரத்தை பிரித்து கொடுத்தார். லேவியை பார்த்து சொன்னாரு, எல்லா சொத்துக்களும் அவங்களுக்கு இருக்கப்பா, லேவி உனக்கு நானே உனக்கு சொத்தாக, நானே உனக்கு பங்காக, நான் தான் உனக்கு அனைத்திலையும் அனைத்துமாக இருப்பேன் என்று லேவிக்கு கர்த்தர் சொன்னார். இந்த சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை ஒன்றும் இல்லை என்று வருத்தப்பட்டு புலம்பாதிருங்கள். கர்த்தரே உங்களுக்கு பங்காயிருப்பார், கர்த்தரே உங்களுக்கு பலனாயிருப்பார், கர்த்தரே உங்களுக்கு தஞ்சமாயிருப்பார். எல்லா விதத்திலேயும் ஆபிரகாமுக்கு சொன்னது போல நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருப்பேன் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு தருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு கேடகம் அம்மா, கர்த்தர் உங்களுக்கு மகா பெரிய பலனாய் இருக்கிறார். சொந்த பந்தங்கள், உறவுகள் உங்களை அவன் தாக்கலாம், வேதனைப்படுத்தலாம், அள வைக்கலாம். அவர்கள் நீங்கள் அழும்போது அவர்கள் சிரிக்கலாம். உங்கள் கண்ணில் வடிகிற கண்ணீரை எல்லாரும் ஏளனப்படுத்தலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் உனக்கு பங்காயிருக்கிறேன், நான் உனக்கு சொத்தா இருக்கிறேன், நான் உனக்கு ஆசீர்வாதமா இருக்கிறேன். நீ மறந்து போகாத தேவனுடைய பிள்ளையே, இந்த காலை வேளையில இந்த சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளையே, கர்த்தரே உங்களுக்கு பங்கா இருக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம். சங்கீதம் 28:8 சொல்லப்பட்டிருக்கிறது, ஆமென், கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானார். கர்த்தர் என் பெலனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க பயப்படாதீங்க, கர்த்தரே உங்கள் பலன். கர்த்தர் என் பலன், கர்த்தர் என் பலனும் என் கீதமும் ஆனார். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதால். பிலிப்பியர் 3:7 சொல்லுது, இயேசுவுக்காக எல்லாவற்றையும் ஆண்டவரை தேடிட்டீங்களா? ஆண்டவரை நம்பிட்டீங்களா? அவர் தான் எல்லாம்னு வந்துட்டீங்களா? எல்லாவற்றையும் நஷ்டம் என்று குப்பையுமா எண்ணுங்கள் என்று பவுல் சொல்லுகிறார். எனக்கு லாபமா இருந்த நிறைய கப்பல்களை இழந்துட்டேன், எனக்கு லாபமா இருந்த சொத்துக்களை இழந்துட்டேன், எனக்கு லாபமா இருந்த பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை இழந்துட்டேன். ஏன்னா எனக்கு லாபம் இயேசு, எனக்கு லாபம் இயேசு, எனக்கு வருமானம் இயேசு, என் உயிர் இயேசு, என்னுடைய வாழ்க்கையில அர்த்தம் அச்சாரம் அவர்தான் என்று பவுல் எனக்கு லாபமாயிருந்தவைகளை நஷ்டம் என்றும் விட்டேன், குப்பையுமாய் எண்ணுகிறேன். இந்த காலவெளியில முதலாவது கர்த்தர் உங்களுக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருப்பாராக. இரண்டாவது வேதம் சொல்லுகிறது பிரியமானவர்களே, ரோமர் 6ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை பாருங்கள். பரிசுத்தமாகுதல் உங்கள் பலன், பரிசுத்தமாகுதல் உங்கள் பலன். பரிசுத்தத்திலிருந்து பாவத்திலிருந்து விடுதலை, பரிசுத்தமாகுதல் தேவன் தருகிறார். ரெண்டு காரியத்தை இந்த வசனத்துல வாசிக்கிறோம். பரிசுத்தம், பாவத்திலிருந்து முதலாவது விடுதலை, ரெண்டாவது தேவனுக்கு அடிமை. அடிமையா இருக்கணும் தேவனுக்கு. உலகத்துல வேற எதுக்காவது நம்ம அடிமையா இருந்துடக்கூடாது. பைபிள் சொல்லுது, பாவத்துக்கு சிலர் அடிமையா இருக்கிறாங்க. ரோமர் 6:21 சொல்லப்பட்டிருக்கிறது, பாவத்தின் பலன் மரணம், பரிசுத்தமாகிய இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்களை பரிசுத்தமாக்குகிறவர் ஆண்டவர், அவங்க இவங்க கிடையாது. கர்த்தர் தான் உங்களை பரிசுத்தமாக்கணும். சன்மார்க்கனுக்கும் துன்மார்க்கனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நிறைய பேர் நம்ம பூமியில நீங்க நினைப்பீங்க, நம்மளும் சினிமா, பாவம், விபச்சாரம், வேசித்தனம், கொலை, கொள்ளை, பீடி, சிகரெட் எல்லாம் ஒன்றும் தொடர்றதில்லை, போறதில்லை.
எங்கேயும் போய் எதுவும் பண்றது இல்ல. ஆனா அந்த பிரதரும் அப்படி இல்லையே, சன்மார்க்கனா இருக்கிறாரே. பைபிள் சொல்லுது, துன்மார்க்கனையும் சன்மார்க்கனையும் கர்த்தர் நியாய தீர்ப்பார், அவர்களுக்கு நியாய தீர்ப்பு உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல நீதிமான் வரல பாருங்க, இதுல பரிசுத்தவான் வரல. பரிசுத்தவான கர்த்தர் நியாயம் தீர்க்க மாட்டார். ஏன்னா பூமியிலேயே நியாயம் தீர்த்துட்டே இருப்பார். நீங்க சில நேரங்கள் நமக்கு ஒரு கேள்வி வரும், எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்றான், அவன் நல்லா இருக்கான். ஆனா ஒரு சின்ன தப்பு செஞ்சா கூட என்னை ஆண்டவர் வெளு வெளு வெளுக்கிறாரு, என்னை போட்டு சோதிக்கிறார், என்னை தண்டிக்கிறார். உண்மைதானே? அவனுக்கு வந்து கடைசி நாளிலே அவனுக்கு நியாய தீர்ப்பு. ஆனா உங்களுக்கு நியாய தீர்ப்பு அல்ல, உங்களுக்கு ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாண நாள் வரும். உங்களுக்கு மணவாளனாகிய இயேசு உங்களை அவன் சோத்திர கைபிடிக்கிற ஒரு நாள் தான் அந்த கடைசி நாள். உங்களுக்கு அங்க நியாய தீர்ப்பு கிடையாது. நீங்க செஞ்ச பாவத்தை அங்க எழுதி போட்டுக்கிட்டு கிடக்க மாட்டாரு. நீங்க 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 செஞ்ச அக்கிரமங்கள் எல்லாம் உங்க நினைப்புல கூட கொண்டு வர மாட்டாரு. தேவன் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஸ்தோத்திரம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அவன் பாவத்திலிருந்து வெளியே வந்துருங்க. பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலனாயிருக்கிறது. பரிசுத்தமாகுதல், பரிசுத்தம், த ஹோலி, பரிசுத்தம் ஆகுதல் உங்களுக்கு கிடைத்த பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள், ஊழியக்காரருக்கு கீழ்ப்படியுங்கள். உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த ஊழியக்காரனுக்கு கீழ்ப்படிங்க. பாஸ்டர் என்ன சொன்னாலும் சரியாதான் இருக்கும்னு நினைங்க. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் தருவார். ஒருவேளை ஊழியக்காரர் சொன்ன காரியம் உங்க மனசுக்கு வேணா பிடிக்காம இருக்கலாம், ஆனா அது எவ்வளவு உண்மை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். ஸ்தோத்திரம். தேவனுக்கு கீழ்ப்படிங்க, ஊழியக்காருக்கு கீழ்ப்படிங்க. மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷனுக்கு கீழ்ப்படிங்க. வீட்டுக்காரருக்கு கீழ்ப்படியணுமோ? அவர் என்ன சொன்னாலும் சரின்னு கேட்கணுமா? பைபிள் சொல்லுகிறது எபேசியர்ல, பிரியமானவர்களே, அவன் முதலாவது கர்த்தருக்கு, ரெண்டாவது அருமையான தேவனுடைய பிள்ளை ஊழியக்காரருக்கு, மூணாவது கணவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். தேவனுக்கு முதலிடம் கொடுங்க. தேவனுக்கு முதலிடம். அவர் தான் என் வாழ்க்கையில முதல்ல, வேற யாரும் கிடையாது. பணம் முதல்ல கிடையாது. சம்பாதிக்கிறது எங்க நினைக்கிறான்னு சம்பாதிச்சுக்கலாம். ஆனா தேவ பிரசன்னத்தை நம்ம இழந்துடக்கூடாது. தேவனை சம்பாதிக்காம விட்டுறக்கூடாது. அவர்தான் நமக்கு மகா பெரிய பலனாய் இருக்கிறார். ஆமென். அடுத்து தேவனுடைய ஆவியானவரின் வழிநடத்துதலின்படி நீங்கள் வாழ வேண்டும். ஆவியானவர் எப்படி வழிநடத்தினாரோ அப்படியே வாழணும். மனுஷன் வழிநடத்திடக்கூடாது. அடுத்தவனிடத்துல போய் தேவ வழிநடத்தல கேட்கக்கூடாது. உங்களுக்கு தேவன் தேவ வழிநடத்தலை தருவார். சரி, மூணாவது ஆமென் ஸ்தோத்திரம், என்ன பலன்? மத்தேயு 5ஆம் அதிகாரம் 11-12 சொல்லுது, பரலோகத்துல உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும்.
பரலோகத்துல உங்க பலன் மிகுதியா இருக்கும். அவரே உங்களுக்கு பலனா இருக்கிறார். பாவத்திலிருந்து பரிசுத்தமாகுதல் அவருடைய பலனா இருக்கிறது. பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியா இருக்கும். பரலோகத்துல பலன் உண்டம்மா. பூமியிலையும் தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார், பரலோகத்திலையும் தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார். எபிரேயர் 11:26 சொல்லுது, இனி வரும் பலன் மேல் நோக்கமாகி. இனி வரும் பலன்னா இனி நமக்கு ஒரு பலன் கிடைக்க போகுது, இனி ஒரு நன்மை கிடைக்க போகுது, இனி வரும் நாட்கள் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்க போகுது. ஏன்னா நம்ம இவ்வளவு பட்ட கஷ்டம், எல்லா பாவத்தையும் தூக்கி எரிஞ்சிட்டு நாம இப்ப உண்மையா இருக்கோம், இவ்வளவு கஷ்டத்தை படுறோம் அப்படின்னா இந்த கஷ்டத்துக்கு பின்னால பரலோக பலன் நமக்கு இருக்கிறது, பரலோக ஆசீர்வாதம் இருக்கிறது, பரலோக நன்மை இருக்கிறது. மறந்து போக வேண்டாம் பிரியமானவர்களே. வெளிப்படுத்தல் 22:12 சொல்லுது, அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது, அவனுக்கு பலன் உண்டு, அவனவனுக்கு பலன் தருகிற கர்த்தர், அவனவன் செய்கைக்கு தக்க பலன். ஸ்தோத்திரம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. யாருக்கு என்ன பலன் கொடுக்கும்னு அவருக்கு தெரியும், யாருக்கு என்ன ஆசீர்வாதம் கொடுக்கும் அவருக்கு தெரியும், யார மனம் திரும்ப போன ஆண்டவருக்கு தெரியும். ஸ்தோத்திரம். ஆமென். நிறைவான பலன் தருகிற கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை. ஆமென். பிரியமானவர்களே, அவனவனுக்கு பலன் கொடுக்கிறார், அவனவனுக்கு அவனவனுக்கு தக்க பலனை தேவன் தருகிறார். எபிரேயர் 11:6 சொல்லுது, தேடுகிறவர்களுக்கு பலன் தருகிறார். நீங்க கர்த்தரை தேடுவீர்களே ஆனால் உங்களுக்கு தேவன் பலன் தருகிறார். வேதம் சொல்லுது, தேடுங்கள், தட்டுங்கள், திறக்கப்படும், தேடுங்கள், கண்டடைவீர்கள் என்று சொன்னார். நீங்கள் தேவனை கண்டடைய கர்த்தர் உதவி செய்வாராக. 1 சாமுவேல் 26:23 சொல்லுது, நம்முடைய உண்மைக்கு தக்க பலன் தருவார். உங்க உண்மைக்கு தக்க பலன் தருவார். நீங்க உண்மையா இருக்கீங்களா? இல்ல. உங்க உண்மையை பார்த்து அற்புதம் செஞ்சா நீங்க செத்து தான் போவோம். நீங்களும் நானும் எந்த விதத்துல உண்மையா இருக்கோம்? ஏதோ ஒரு விஷயத்துல தவறு செய்கிறோம், உண்மை இல்லாம இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த உண்மையின்படி அல்ல, ஸ்தோத்திரம், என்னுடைய உண்மையின்படி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு தருகிறார். அவர் பலன் தருகிறவர். அவருடைய நம்முடைய உண்மையை பார்த்து நமக்கு அற்புதங்களை செய்கிறார். உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறும். இந்த காலவேளையில தேவனே, நான் உண்மை இல்லாம இருந்திருக்கலாம், நான் உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழாம இருந்திருக்கலாம், நான் உண்மையில குறைந்து போயிருக்கலாம். ஆனா இனி வரும் நாட்கள்ல உண்மையுள்ள வாழ்க்கை வாழ தேவன் எனக்கு கிருபை தருவீரா. 2 நாளாகமம் 15:7 சொல்லுகிறது. ஆமென் ஸ்தோத்திரம். கிரியைகளுக்கு தக்க பலனை கர்த்தர் தருவார். இந்த காலவேளையில உங்களுக்கு கிரியைகளுக்கு தக்க பலன், உங்களுடைய செய்கைக்கு தக்க பலன். ஆமென் ஸ்தோத்திரம். அவனவனுக்கு பலன். ஆமென். பரிசுத்தமாகுதல் தேவ பலன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆமென் சோத்திரம். பரலோகத்துல உங்களுக்கு பலன் உண்டு. அது மாத்திரமல்ல, ஆமென் ஆமென் ஆமென், நான் உனக்கு கேடகமும் மகாபெரிய பலனுமா இருப்பேன். இந்த காரியங்களை மனசுல வச்சுக்கோங்க. இந்த 7 காரியங்களும் உங்களுடைய ஜீவியத்துல நடக்கும். அவரை தேடுங்கள், நிச்சயமாக அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம். பரலோகத்தில் இருக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலவேளையில உங்களுடைய சமூகத்துல வருகிறோம். நிறைவான பலன் தருகிற கர்த்தர் நிறைவான பலன் தார். இழந்து போய் இருக்கிற பிள்ளைகளுக்கு இழப்புகளை மாற்றி அற்புதங்களை செய்வீராக. நொந்து போயிருக்கிறவர்களுக்கு சமாதானத்தை தார். பலவீனங்கள் மாறட்டும், ஆசீர்வதியும். இந்த வசனத்தை உறுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.